அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics by Arun அப்படிங்கிற காணொலி சேனல்ல இன்றைக்கு ஈர்ப்பியல் அப்படிங்கிற பாடத்துல, அதாவது ஆங்கிலத்துல Gravitation அப்படிங்கிற கேள்வியில ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின், ஒரு சுவாரஸ்யமான கேள்வி ஒன்று பார்க்க போறோம். என்ன கேள்வி சார்? ஒரு மனிதர் சென்னையிலிருந்து திருச்சிக்கு சென்றால் அவர் எடையானது என்ன ஆகும்? சென்னையிலிருந்து திருச்சி போனா வெயிட் குறைஞ்சிருமா சார்? என்ன அது பார்க்கலாம். அதிகரிக்கும், குறையும், மாறாது, அதிகரித்து பின்பு குறையும். ஒரு மனிதனின் எடையானது, நிறை என்பது வேறு, எடை என்பது வேறு, நமக்கு தெரியும். எடைக்கு ஃபார்முலா என்ன சார்? எம்ஜி. இதுல எம் என்பது மனிதனின் நிறை. அந்த நிறையத்தான் நம்ம டே டு டே லைஃப்ல வெயிட் வெயிட்னு சொல்லி பழகியிருக்கோம். உங்க நீங்க அறுபது கிலோ வெயிட் இருப்பீங்களா அப்படின்னா அந்த அறுபது கிலோங்கிறது மாஸ் தான், எடை கிடையாது இல்லையா? அந்த நிறை தான், சரியா? அப்ப எடை எவ்வளவு சார்? அதை ஒன்பது புள்ளி, அதாவது புவியீர்ப்பு முடுக்கத்தால பெருக்குனா தான் அது வந்து எடையாகும். ஆக இதுல இருந்து என்ன சார் தெரியுது? அந்த எடை என்பது புவியீர்ப்பு முடு முடுக்கத்தை பொறுத்து அமையும். அப்ப புவியீர்ப்பு முடுக்கம் எப்படி கான்ஸ்டன்டா சார்? ஒன்பது புள்ளி எட்டு அப்படித்தானே சார் போடுவோம். அது போடுறோம், இருந்தாலும் அதில் மாற்றம் உண்டு. குறுக்கு கோட்டை பொறுத்து, லாட்டிடியூட், அதாவது உயரத்தை பொறுத்து, ஆழத்தை பொறுத்து, பூமியினுடைய பரப்பு நிலையே லாட்டிடியூட், குறுக்கு கோட்டை, அட்சரேகை, தீர்க்கரேகை சொன்னோம் இல்லையா, அட்சக்கோட்டை அல்லது குறுக்கு கோட்டை பொறுத்து ஜி மாறுதல் அடையும். அதுக்கு ஃபார்முலா இருக்கா சார்? இருக்கு. G dash is equal to G minus omega square R cos square lambda. இதுல லாம்டா என்பது குறுக்கு கோடு. குறுக்கு கோடுங்க எப்படி சார் இருக்கும்? அது ஒரு டிகிரியில இருக்கும். அதாவது lambda is equal to zero, அதாவது புவி மையக்கோடு அல்லது நடுவரை கோடு, ஆங்கிலத்துல ஈக்குவேட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புவி மையக்கோட்டுக்கு வந்து lambda is equal to zero. மையத்திலிருந்து மையக்கோட்டுக்கு வரும்போது, மையத்திலிருந்து துருவத்தை, வட துருவமோ தென் துருவமோ இருக்குன்னு வச்சுக்கோங்க, துருவத்தை நோக்கி செல்லும் போது ஜீரோல இருந்து ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி அப்படியே கூடி துருவம் வரும் பொழுது தொண்ணூறு டிகிரி. இந்த போல்ஸ் சொல்றோம் இல்லையா, நார்த் போல் சவுத் போல், தமிழ்ல வட துருவம் தென் துருவம், துருவங்களில் லாம்டாவுடைய மதிப்பு தொண்ணூறு டிகிரி லாட்டிடியூட் மதிப்பு, சரியா? அப்போ இப்ப ஜீரோவா இருக்கும்போது புவி மையக்கோட்டில் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொன்னா ஜீரோ. அப்போ cos square zero, cos zero எவ்வளவு? ஒன்னு. அப்போ ஜி மைனஸ் ஒமேகா ஸ்கொயர் ஆர், அதுதான் புவி மையக்கோட்டுல ஜி டேஷ் மதிப்பு. அது எப்படி சார் இருக்கும்? ஜியோட கொஞ்சம் ஏதோ கழிக்கிறோம்ல, கொஞ்சம் கம்மியா இருக்கும். கம்மியானா எவ்வளவு சார்? அதுதான் ஜியினுடைய மிக குறைந்தபட்ச மதிப்பு, சிறும மதிப்பு. சரி, துருவத்தில் எப்படி சார் இருக்கு? தொண்ணூறு துருவம்னாலே என்ன அர்த்தம்? லாட்டிடியூட் லாம்டாவுடைய மதிப்பு தொண்ணூறு டிகிரி.
அப்ப cos square lambda, cos ninety எவ்வளவு? காஸ் நைன்டி எவ்வளவு? ஜீரோ. அப்ப ஜீரோன்னு சொல்லும்போது எதையுமே கழிக்க மாட்டோம், ஜில இருந்து எதையுமே கழிக்க மாட்டோம். அப்ப ஜியினுடைய மதிப்பு நிறைய இருக்கும். அப்போ துருவத்தில் வந்து ஜி பெருமம் ஆக இருக்கும். ஆக நடுவரை கோடு புவி மைய கோடு இருந்தால் புவியின் முடுக்கம் சிறுமமாகவும் துருவத்தில் பெருமமாகவும் இருக்கும். இடையில எந்த டிஸ்டன்ஸ்னா அது எந்த திசையை நோக்கி போகிறோமோ அதுக்கு தகுந்த இருக்கும். அப்படித்தானே? சரி. அப்ப மனிதர் சென்னையிலிருந்து திருச்சி நோக்கி செல்லுகிறார். சென்னையிலிருந்து திருச்சி எங்க இருக்கு? வடக்கு இருக்கா, மேற்க இருக்கா, கிழக்கு இருக்கா? தெற்கே இருக்கிறது. ஆக சென்னை வடக்கே இருக்கிறது, திருச்சி தெற்கே இருக்கிறது. அதனால அவர் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி செல்கிறார். அப்ப நடுவரை கோடு எங்க சார் இருக்கு? அது கன்னியாகுமரிக்கும் கீழே ஒரு இடத்துல இருக்கு. அங்கதான் புவியின் நடுவரை கோடு, இந்திய பெருங்கடல் சொல்றோம் இல்லையா, அதுல ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம நாட்டுடைய மகட கடகரேகை போகுது, கடக கோடுன்னு சொல்லுவாங்க. கீழே நமக்கும் கிட்ட தென் நடுவரை கோட்டுக்கெல்லாம் ரொம்ப தெற்க தள்ளி போனா மகர கோடு போகும். சரியா? சரி. இப்ப வட துருவத்திலிருந்து புவி மைய கோடு நோக்கி அப்படின்னு என்ன சொல்றோம்? லாம்டா வந்து தொண்ணூறு டிகிரி இருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு ஜீரோக்கு வருது இல்லையா, அதுல ஏதோ ஒரு குறையக்கூடிய திசையில அவர் இருக்காரு, போயிட்டு இருக்காரு. அப்ப ஜீவ என்ன ஆகும்? அவருடைய எடை வந்து குறையும். சொன்னோம் இல்லையா, நடுவரை கோட்டை தான் இருக்கலே மினிமம், பூமி இதுல வருது துருவத்துல இருக்கலே மேக்சிமம் பெரும். அப்ப அது பெருமத்திலிருந்து சிறுமத்தை நோக்கி அப்படின்னு சொல்லும்போது எடை குறையும். இது வந்து எடை, இந்த எடைக்கும் நம்ம வெயிட் அறுபது கிலோ ஐம்பது கிலோன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து மாஸ், அது வந்து நிறை, அதுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வாட்டுக்கு என்ன நினைச்சிடக்கூடாது, அப்படியே கொஞ்சம் லாத்தலா சென்னையில இருந்து திருச்சி வரைக்கும் நடந்து போனா நம்ம வெயிட் குறையும், உங்களுக்கு ரொம்ப ரெடியா இருக்கும், ஒல்லியாயிடலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஓகேயா? சரி. இதுவே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் சுவாரஸ்யமான கேள்வி இது. ஆஹ் இந்த இதோட சேர்த்து நம்முடைய சேனல்ல, காணொலி சேனல்ல புவி ஈர்ப்பியல் Gravitation அப்படிங்கிற பாடத்துல மட்டும் பதிமூன்று கேள்விகள் பார்த்திருக்கிறோம். அடுத்த வாரத்துல நம்ம வேறு ஒரு பாடத்திலிருந்து கேள்விகள் பார்க்க தொடங்குவோம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.